அரசாங்க வேலைக்கு போகணும்னா அவங்க கொடுக்கக்கூடிய பரீட்சை எழுதுனா போதும். சில தகுதிகள், போலீஸ்னா வந்து உடல் தகுதி இருந்தால் போதும். ஆனால் அரசாங்கம்ங்கிறது என்னது? எல்லாருக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டும், எல்லாருக்கும் சமமாக நடந்து கொள்ள வேண்டும், எல்லாருக்கும் வந்து சட்டத்தினுடைய பாதுகாப்பை தரணுங்கிறதா அரசாங்கத்துடைய வேலை. வேற ஒன்றும் அங்கே ஒன்றும் பிரைவேட் கம்பெனி கிடையாது, அது லாபத்தில் வேலை செய்யறது கிடையாது. இந்த தேசத்தினுடைய வளங்களை, வளர்ச்சியை சமமாக கொடுக்கணும், பாதுகாக்கணும், எல்லாரையும் வந்து வளர் வளர்வதற்கு உதவி செய்யக்கூடியதான் அரசாங்க கட்டமைப்பு, அதிகாரிகளுடைய கட்டமைப்புங்கிறது. அப்படிப்பட்ட வேலைக்கு போறவனுக்கு என்ன தகுதி இருக்கணும்? சமுதாயத்தை பற்றி புரிதல் இருக்கும், சமுதாயத்தில் ஏற்கனவே என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை பற்றியான அறிவும், அதை வந்து மாற்ற வேண்டும் என்கிற விருப்பம் இருக்க வேண்டும். இங்க அரசாங்கம் வைக்கக்கூடிய பயிற்சியிலேயோ, அரசாங்கம் வைக்கக்கூடிய தேர்வுகள்லையோ, அல்லது அரசாங்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய கல்வியிலேயோ இந்த ஜாதிய உணர்வை பற்றியான விவரங்களோ விளக்கங்களோ, இந்த ஜாதி உணர்வை கைவிட வேண்டும் என்ற எந்த பயிற்சியோ நம்மளுக்கு கிடையவே கிடையாது. இப்போ நீங்களோ நானா வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டு யோசிக்கணுன்ற அந்த சிந்தனைங்கிறது நம்மளுக்கு பள்ளிக்கூடத்தில் வரல, நம்மளுக்கு வாத்தியார்லாம் சொல்லி தரல, நம்மளா படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கருத்து தான். எந்த பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் சொல்லி தரல. தீண்டாமை ஒரு பாவச்செயல்னு புஸ்தகத்துல போட்டிருக்காங்களே ஒழிய தீண்டாமைனா என்ன, அது எப்படியெல்லாம் நடக்கும், எப்படிலாம் இயங்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லி தந்தது. அப்படியே நம்ம பள்ளிக்கூடத்துல வளர்றோம். ஆனா ஜாதி உணர்வு எங்க எடுத்துக்கிறோம்? வீட்டுல இருந்து எடுத்துக்கிறோம், நம்ம ஊர்ல இருந்து எடுத்துக்கிறோம், தெருவுல இருந்து எடுத்துக்கிறோம். அவன் சொந்தக்கார பசங்க வழியா வரக்கூடிய சாதிய விழாக்களுக்குள்ளார, குடும்ப நிகழ்வுக்குள்ளார ஜாதிய நம்ம ரொம்ப இறுக்கமா ஒரு பண்பாடா நம்மளுக்குள்ள வருது. இவன் அப்படியே கல்லூரிக்கு போறான். கல்லூரியில படிச்சு மார்க் வாங்கும் பொழுது ஜாதியை பத்தியான எந்த விதமான கேள்விகளோ பதிலோ அங்க கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எழுதுறான் அல்லது யூபிஎஸ்சி எழுதுறான், அதுலயும் ஜாதியை ஒழிக்கிறத பத்தியான வழிமுறையை பத்தி சொல்லுப்பான்ல கூட கேள்விகள்லாம் வரப்போறது இல்லை. அப்புறம் காவல்துறையில பயிற்சி தர்றாங்க, உங்களுக்கு உடலை பாதுகாத்துக் கொள்றது எப்படி, ஆயுதத்தை கையாளுறது எப்படி, சட்டங்களை பற்றியான பிரிவுகளை பற்றியான பயிற்சிகள், என்னென்ன முறைகள் இருக்குங்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுல இந்த ஜாதிய வன்முறையை கைவிடக்கூடிய ஒரு பயிற்சியோ, ஜாதிய உணர்வை கைவிடக்கூடிய பயிற்சியோ, அல்லது அதை கண்காணிக்கக்கூடிய ஒன்றோ எதுவுமே கிடையாது. நீங்க ஊழலை கண்காணிக்கிறதுக்கு துறை வச்சிருக்கிறீங்க. ஊழலை விட ரொம்ப மோசமானது ஜாதி. ஜாதிய உணர்வை கண்காணிப்பதற்கென்று எந்த துறையும் இந்த இந்தியாவில் கிடையாது.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.